நடிகர் மோகன் பாபு ரஜினிகாந்த் தனது சிறந்த நண்பர் என்று கூறியுள்ளார். சமீபத்தில் ஒரு ஆங்கில ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் ரஜினிகாந்துடனான தனது நட்பை நினைவு கூர்ந்தார். அவர்களின் உறவு 5 தசாப்தங்களுக்கும் மேலாக நீடித்து வருவதாக தெரிவித்துள்ளார். ரஜினிகாந்த் ஒரு சிறந்த ஆளுமை கொண்ட மனிதர். எங்களுக்கு 50 ஆண்டுகளுக்கும் மேலான நட்புறவு உள்ளது. நான் அவரை ஹே ப்ளடி தலைவா என்று அழைப்பேன். எங்களுக்குள் அவ்வளவு நெருக்கம் இருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுக்கு எதுவும் இல்லாதபோது, நடிகர்களாக அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பு, மெட்ராஸ் மேடையில் நாங்கள் முதல் முறையாக சந்தித்தோம். அப்போதிருந்து எங்கள் உறவு தொடர்கிறது. ஒரு நாளைக்கு குறைந்தது 3 முதல் 4 வரை முறையாவது ஒருவருக்கொருவர் செய்தி அனுப்பிக் கொள்வோம். சமீபத்தில் நாங்கள் சந்தித்தபோது அவர் ஒரு விஷயம் சொன்னார். அதாவது கடந்த காலத்தில் நான் எவ்வளவு கோபமாக இருந்தேன் என்பது உங்களுக்கு தெரியும். நான் அதை பின்னர் விட்டுவிட்டேன். ஏன் அதை விட்டுவிட முடியாது? இது புத்தகங்களை படிப்பது பற்றியது அல்ல. அதன் நிலைமையை புரிந்து கொண்டு உங்கள் கோபத்தை விட்டுவிடுங்கள் என்று அவர் அறிவுறுத்தினார் என்று மோகன்பாபு தெரிவித்துள்ளார்.